இங்கதான் மச்சான் பொதுங்கிட்டு இருந்தான். மச்சி இங்க இருக்கான் மச்சி. அவன் அவனை விடாத மச்சி. இன்னைக்கு அவன் அவனா நம்பலான்னு பார்த்தேன். ஏய் அட்டி மச்சான் அவன. என்ன மச்சான் அடி வாங்கிட்டு வந்து நிக்கிற? திருப்பி நீ ஒரு அடி அடிச்சுன்னா அவன் தாங்குவானா? மச்சி அட்டி மச்சி. ஐயோ ஐயோ ஐயோ, மூஞ்சிலே பூரா விட்டான்டா மச்சான். வேணாம் மச்சான், மூஞ்சில பூரா விட்டான் மச்சான். எரியுது எனக்கு பயங்கரமா. வேணாம், வாங்க போயிடலாம். இங்கே தானே வச்சான், காணோம். நேத்து கூட பார்த்தோமே. இது இல்ல, இதுவும் இல்ல. யாருன்னா அத்தம் போயிட்டாங்களா? என் ஆளுகிட்ட பிங்க் கலர் தோசை போட்டுன்னு வரேன்னு சொல்லிட்டேன். இப்ப மேட்சிங் மேட்சிங் இல்லைன்னா அவன் நடிப்பாரே. இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும். அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா சின்ன.
ஏய் வாடா மச்சான், வேகமா வந்து கீழா நைட்டோட நைட்டா கிழிச்சு விட்டு போவோம்டா. ஸ்டாலினை வாடா மச்சான். இங்க அவன் இங்க சீமான் இங்க டேய் இங்க வா. இங்க போயிட்டு இருக்குடா. அடுத்த வருஷம் ஜெயிக்கணுமா இல்லையா? வா ஜெயிக்கணும். மச்சான் சொல்றது கேளு, வா டக்குன்னு இதெல்லாம் உடச்சு விடு. ஆமா மச்சான் டாகேஷ், இன்னைக்கு எதுக்கு இந்த வண்டியை பிடிச்சி உடச்சிக்கிட்டு இருக்கிற? ஒண்ணும் இல்லை மச்சான். நேத்தே நான் உனக்கு மான் பண்ணி டயர்ல ரெண்டு கோடு போட்டு விட்டேன், கண்ணாடியில ரெண்டு ஸ்கிராச் போட்டு விட்டேன். இது நான் படுக்கிற இடம்டா ஓனர்ல விடு. இங்க வந்து நிப்பாட்ட வரானே அவன் சும்மா இருக்கிற கொண்டு வந்து நிப்பாட்ட போயிடுறான் மச்சான். அப்புறம் நம்ம எங்க படுக்கிறது? அதனால இன்னைக்கு கொஞ்சம் பெரிய டேமேஜா பண்ணி விட்டோம்னு வச்சுக்க, அதுக்கு யோசிப்பான் இல்லையா? நமக்கு வேற போர் அடிக்குது, என்ன பண்றது? கிழிச்சு விடு டக்குனு.